அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to AJ's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல இந்த குளிரான மழைக்கு கார சட்னியோட masaladosa தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம கார சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு 7-8 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டோட தோலெல்லாம் ஃபஸ்ட் நம்ம உரிச்சிட்டு ஆனியனை வந்து நம்ம கொஞ்சம் ரஃப்பாகவே கட் பண்ணிக்கலாம். அது மாதிரி தக்காளி கட் பண்ணிக்கலாம். மிளகாவை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இது வந்து நான் வந்து வதக்கிட்டுலாம் அரைக்கலை, நம்ம அப்படியே பச்சையாகவே மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைக்கிறப்ப கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வதக்கலை, அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி சட்னி செய்கிறப்ப, அதாவது தக்காளி சட்னியில் வந்து நான் வந்து எப்படி செய்வேன்னா, அதிகமாக மிளகாய் சேர்க்க மாட்டேன். வெங்காயம் தக்காளி வந்து ஈக்குவலாக வச்சுட்டு அரைப்பேன். அதை வந்து நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் தான் அரைப்பேன். இது கார சட்னியில் வந்து மிளகாய் அதிகமாக வச்சு வெங்காயம் தக்காளி ரொம்பவே கம்மியாக வச்சு பச்சையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலாம் போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கிறது. இப்போ வந்து சட்னி நல்லா கட்டியாகவே இருக்குது. ஸோ கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்து நான் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் நான் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா தாளிச்சிட்டு நம்ம இதை வச்சோம் அப்படின்னாக்கா, ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு எப்படியும் ஒரு 1 வீக்காச்சும் நமக்கு கெடாமல் இருக்கும். இப்போ நான் பாருங்கள், நல்லா நான் தாளிச்சிட்டேன். எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய், அதுவும் ஸ்பெஷலாக நல்லெண்ணெய், அந்த கார சட்னிக்கு நல்லெண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்பவே சூப்பராக இருக்கும். மொதல் நாள் நைட்டு வந்து நான் வந்து சப்பாத்தி ப்ளஸ் பொட்டேட்டோ குருமா செஞ்சுருந்தேன். அதுக்காக தான் நான் இன்றைக்கி காலையிலே நான் வந்து கார சட்னி செஞ்சது. ஏன் அப்படின்னாக்கா கார சட்னி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பொட்டேட்டோ மசாலா நம்ம வச்சு சாப்பிட்றப்ப அந்த masaladosa ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தோசை ஊற்றிட்டு ஓரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம அரைச்சி வச்சுருந்த கார சட்னியை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிடணும். அங்கங்கே நல்லா டாட் டாட் டாட்டாக தெளிச்சு விட்டு நான் அதை அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு சைடில் வந்து பொட்டேட்டோ மசாலா இருக்கு இல்லையா, அதை வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சு நல்லா கிறிஸ்பியாக ஆனதுக்கப்புறம் அப்படியே ஒன் சைடாக எடுத்து மூடி வச்சுட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்காக செஞ்சது இந்த தோசை. அதனால நான் வந்து கார சட்னி கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கிட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட்லாம் நல்லா தாறுமாறாக நல்லா காரம் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கார சட்னி வச்சுக்கிட்டேன். இது எனக்குங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிட்டேன். இப்போ 2 தோசை ஊற்றிருக்கேன் எனக்கு. பாருங்கள், ரொம்பவே சூப்பராக ஸ்பைஸியாக இருந்துச்சு. இந்த காரமே ஆக்சுவலி எனக்கு தாங்க முடியல. நல்லா சுட சுட நல்லா இந்த குளிருக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.